இவங்க யார் இப்படி பூஜை ரூமில் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களே? இவங்க பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம், அதுக்காக தான் அவங்க வேண்டிட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். இவங்களோட நேம் கல்யாணி. இவங்க தான் ஹீரோயினியோட அம்மா. ஐயா சாமி கடவுளே, என்னோட பொண்ணோட வாழ்க்கை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அவள் சந்தோஷமாக இருக்கணும். அவள் கூட நீங்கள் எப்பயுமே உறுதுணையாக இருக்கணும். சாமி கடவுளே, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியணும். அதுக்கு நீங்கள் தான் எப்போ வரைக்கும் உறுதுணையாகவே இருக்கணும். என் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் தான் அதுக்கும் அருள் புரியணும். சாமி அப்பா எல்லாத்தையும் நீங்கள் தான் காப்பாற்றணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. இந்த கேரக்டர் யாருன்னு நினைக்கிறீங்களா? இவங்க தான் பொண்ணோட அப்பா. இவங்க பேர் வந்துட்டு ரவி. இப்போ யார் கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க.
ஹலோ, சொல்லுங்கள் சம்மந்தி. வீட்டிலேருந்து எல்லோரும் கிளம்பிட்டீங்களா? இல்லை சம்மந்தி, இனிமேல் தான் கிளம்பணும். நீங்கள் கிளம்பிட்டீங்களா எல்லாரும்? இல்லை சம்மந்தி, இப்போ தான் கிளம்ப போகிறோம். நீங்களும் கிளம்பி வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓ அப்படியா, சரி ஓகே, நாங்கள் கிளம்பி வந்துடுறோம். அப்போது நான் ஃபோனை வச்சிடவா? ஓகே சம்மந்தி, மண்டபத்தில் மீட் பண்ணலாம். ஓகே பாய்.
இவர் எதுக்கு தான் இப்படி வேக வேகமாக நடந்து போகிறாருன்னு பார்க்குறீங்களா? இவருக்கு இப்போ அவரோட பொண்ணோட கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணுன்ற ஒரு ஒர்க், அதனால தான் அவர் அப்படி போயிட்டு இருக்காரு. இப்போ நாம் நெக்ஸ்ட்டு மாப்பிள்ளையோட ஃபேமிலியை பார்க்க போகிறோம். அம்மா, நீங்கள் இன்னும் ரெடியாகாமல் இருக்கீங்க, எப்போ ரெடியாக போகிறீங்க? டைம் ஆயிடுச்சுல்ல. இதோ இப்போ போய் நான் ரெடி ஆகிறேன் அம்மா. இப்போ உங்களுக்கு உடம்பு ஓரளவுக்கு பரவாயில்ல தானே அம்மா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போய் ரெடி ஆகிறேன். சரிங்கம்மா, போய் ரூமில் ரெடி ஆகுங்க. இவங்க தான் ஹீரோவோட அத்தை. இவங்க பேர் வந்துட்டு மல்லிகா. ஹீரோவோட அம்மா கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, அதனால நாம் வந்துட்டு அத்தையை மீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நாம் ஹீரோவோட அம்மாவை தான் மீட் பண்ண போகிறோம். அச்சச்சோ, கையும் இல்லை காலும் இல்லை, எந்தெந்த பொருள் எங்கே எடுத்து வச்சிருக்காங்கன்னே தெரியல. எங்கடா ஒரு பொருள் ஒரு இடத்துலயே வைக்கவே மாட்டேங்கிறாங்க. தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிறது. அட கடவுளே, அச்சோ எங்கே வச்சேன்னு ஞாபகத்துக்கே வர மாட்டேங்கிறதே. போச்சு போச்சு, வந்தா என்னை திட்ட போறாரு. இவங்க தான் நம்ம ஹீரோவோடைய அம்மா. சரி, அம்மா அவங்களுடைய வேலையை பார்க்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் அப்பாவை மீட் பண்ண போகலாம்.
சார், நீங்கள் தானே பஸ் புக் பண்ணியிருந்தீங்க? ஆமாம், நாங்கள் தான் புக் பண்ணியிருந்தோம். சார், எத்தனை மணிக்கு போகலான்னு சொன்னீங்கன்னா கிளம்பிடலாம். எத்தனை மணிக்கு சார் போகணும்? அவ்வளோதான் அப்பா, எல்லோரும் கிளம்பிட்டாங்க, நாம் கிளம்பலாம். ஆ ஓகே சார், எல்லோரும் வந்து பஸ்ஸில் உட்கார சொல்லுங்கங்க சார். ஓகேப்பா, நான் சொல்கிறேன், நீங்கள் போங்க. ஆ okay sir.
இவங்க தான் ஹீரோவோடைய அப்பா. இவங்க நேம் வந்துட்டு கண்ணன். அப்பா, அம்மா உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொன்னாங்க, பொண்ணு வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்களான்னு.
அவங்க இன்னும் கிளம்பலன்னு போய் சொல்லு இனியா அம்மா கிட்ட.
ஆ சரிங்கப்பா. இனியா யாருன்னு பார்க்குறீங்களா? இனியா தான் ஹீரோவோட தங்கச்சி. ஹீரோவை நம்ம மேரேஜில் மீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகலாமா?
இவங்க யாருன்னு பார்க்குறீங்களா? இவங்க தான் நம்மளோட ஹீரோயினி. இவங்களோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி. இவங்க ஏன் இன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ சோகமாக இருக்காங்க நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்கல்ல? ஆமாம், எனக்கும் அதே தான். ஏன் இவங்க இவ்வளோ சோகமாக இருக்காங்கன்னு தெரியுமா? நான் உங்ககிட்ட சொல்லவா? ஏன்னா இவங்க இவ்வளோ சோகமாக இருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவுக்காக மட்டுமே இந்த கல்யாணத்துக்காக சம்மதிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க மாப்பிள்ளை கிட்ட பேசினதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அட்லீஸ்ட் ஃபோட்டோவில் கூட இவங்க பார்த்ததே இல்லை. ஏன் என்ன ரீசன் அப்படின்னா, இவங்க வந்துட்டு ஒரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க. அவங்க பேரும் அஸ்வின். இப்போ பார்த்துருக்காங்கல்ல, அந்த மாப்பிள்ளையோட பேரும் அஸ்வின். ரெண்டு நேமும் ஒன்றா இருக்கிறதுனால அஸ்வின்னாவே அவங்களுக்கு ஒரு வெறுப்பாகவே மாறிடுச்சு. இந்த நேமும் அப்படியே இருக்கிறதுனால தான் அந்த மாப்பிள்ளையை இவங்க பார்க்க கூட விரும்பவே இல்லை. இவங்க பார்க்காம இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் அந்த மாப்பிள்ளையுமே பார்க்க போகிறாங்க. இவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை மறந்துட்டு இவங்க இப்போ ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே போகிற நேரம் வந்துருச்சு. அதுதான் திருமணம். ஆனால் அவங்களுக்கு எப்பயுமே பயம் இருந்துகிட்டே இருக்குது. நான் எப்படி இந்த வாழ்க்கையில் போய் இருக்க போகிறேன், எப்படி வாழ போகிறேன் என்னன்னு. ஆனால் ஒன்றே ஒன்று ஆசை மட்டும் அவங்களுக்கு இருக்குது, எங்கள் அப்பா அம்மா சந்தோஷமாக இருப்பாங்கல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் அவங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குது. அவங்க அப்பா அம்மாக்காக மட்டுமே தான் அந்த கல்யாணத்தை அவங்க பண்ணிக்கிறாங்க. வேறு அவங்களுக்கு எந்த ஒரு விருப்பமும் இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட கிடையாது. இவங்க எப்படி வாழ போகிறாங்கன்றதான் இந்த ஸ்டோரி. எனக்கு நேற்று வரைக்கும் இந்த கல்யாணம் ஆக போகுதுன்ற ஒரு ஃபீலே இல்லை. இப்போ தான் எனக்கு அந்த ஃபீல் ஆகுது. எனக்கு பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. நான் என்ன பண்ண போவேனே தெரியலையே. அப்பா அம்மாவோடைய ஆசைக்காக இந்த கல்யாணம் நான் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத பயமும் ஒரு கஷ்டமும் என்ன சூழ்ந்துக்கிட்டே இருக்கிற யானை எனக்கு புரியவே இல்லை. கீர்த்தி என்ன பண்ணிகிட்ருக்க? நேரம் ஆகுது. இதோ வந்துட்டா அம்மா. கீர்த்தி கண்ணு ரெடி ஆகிட்டியாம்மா? ஆ, ரெடி ஆகிட்டேன் சித்தி. கீர்த்தி அம்மா எங்கடி பூவை காணோம்? நான் போய் பூவை எடுத்துகிட்டு வரேன் இரு. கீர்த்தி அம்மா இந்த பூவை வச்சுக்கோங்க. கீர்த்தி அம்மா பூ வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அழகாக இருக்கீங்க.
கீர்த்திமா, ஏன் இவ்வளோ ரெடி ஆகிட்டு அழகாக இருந்துட்டு ஏன் சிரிக்காமல் ஃபேஸ் சேடாக வச்சுருக்க? இப்படிலாம் நீ இருக்கவே கூடாது. நீ சிரிச்சிட்டு எப்பயும் சந்தோஷமாக இருக்க தானே இந்த கல்யாணம் உனக்காக பண்ணுறது. நீ சிரித்தா தானே நாங்களும் சந்தோஷமாக இருப்போம். நீ ஏன் சிரிக்காமல் இருக்க? சிரிடா கண்ணு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கப்பா. பூ வச்சுருக்கேன்னா கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, அதனால தான் நான் சிரிக்காமல் இருக்கேன். வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் எதுவுமே போட்டு ஒரி பண்ணிக்காதீங்க.
கொஞ்ச நேரம் தான் அம்மா, அதுக்குள்ளே பூ எடுத்துடலாம் சரியா? நீ ஃபீல் பண்ணாத. இல்லைன்னா போகும்போது வச்சுக்கலாமா?
இல்லைங்கப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இருக்கட்டும், நீங்கள் விடுங்க. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க.
சரிம்மா, நானும் போய் அம்மா கிளம்பிட்டாலான்னு பார்த்துட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு போகலாம் சரியா?
ஆ சரிங்கப்பா.
என் கண்ணு, என் ராசாத்தி, என் செல்ல பிள்ளை, எவ்வளோ அழகா இருக்குடி தங்க பிள்ளை. அப்பா உன்னை ஏதாவது கஷ்டப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுவிட கீர்த்திமா.
அப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நீங்கள் போட்டு ஒரி பண்ணிக்காதீங்க, ஓகேவா? நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். கீர்த்திமா, இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க நீங்கள். ஆமாண்டி, என்னைக்கு இல்லாமல் இன்றைக்கி தான் ரொம்ப அழகாக தெரியுதா எனக்கும். சித்தி, சௌமி எங்கே காணும்? அவள் ரெடியாகி காரில் போயிட்டாம்மா முன்னாடியே. நம்ம மண்டபத்தில் போய் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஆ சரி சித்தி.
காரு வந்துருச்சு, போகலாமா நம்ம?
ஆ சரிங்க, போகலாம் போங்க, வரேன்.
கல்யாணி, இங்கே பாரு.
மாமா, நீங்களே இப்படி அழுவலாமா? அக்காவும் அழுந்துட்டு இருந்தால் அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அப்பா வேணா நான் கல்யாணம் பண்ணி போகாமல் உங்கள் கூட இப்படியே இருந்துருவாப்பா. கீர்த்தி, அப்படிலாம் இல்லை. பொண்ணாக பிறந்தா ஒருத்தர் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அதுதான் நம்ம விதி. என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். மாமா, அக்கா ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம பொண்ணு வாழ தானே போகிற. இப்படிலாம் அழுந்துட்டுலாம் அவளை வழி அனுப்பக்கூடாது, சரியா? ஆ சரிடி.
கண்ணு வா போகலாம்.